வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டே நாட்களில் 22 தங்கத்தோட விலை 25,000 அப்படிங்கிற பயங்கரமான சரிவில் காணப்படுது. இதை பற்றி நம்ம வந்து முன்னாடியே சொல்லியிருந்தோம். போன வாரத்தோட தொடக்கத்திலே தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கடும் சரிவு அல்லது ஒரு வரலாறு காணாத அளவு சரிவுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு. ஆனால் நடந்தது என்னமோ ரெண்டுமே வந்து வரலாறு காணாத அளவுக்கு சரிவாக மாறி இருக்கு. அதே போல் இந்த சரிவு இந்த வாரத்திலையும் தொடர்வதற்கான வாய்ப்புகளும் சூழலும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அதே போல் தங்கத்துக்கு வந்து முழுசாக ஈடு கொடுக்குற மாதிரி வெள்ளியோட விலையும் வந்து பார்த்தீங்கன்னா மிக மோசமான தொடர் சரிவில் காணப்படுது. இதை பற்றிலாம் நீங்கள் வந்து உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளியோட விலை ஒரு கிராம் 103ஆகவும் ஒரு கிலோ வெள்ளியோட விலை 1,03,000 ரூபாயாக காணப்படுது. நீங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டீங்க. வெள்ளியோட விலை ஒரே வாரத்தில் பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா 2-3 நாட்களில் மட்டும் ஒரு கிராமுக்கு 11 ரூபாயும் ஒரு கிலோவுக்கு 11,000 அப்படிங்கிற மிகப்பெரிய சரிவில் காணப்பட்டதுன்னு. அதே போல் இந்த வாரத்துலையும் பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை குறைந்தபட்சம் 4,000த்திலிருந்து அதிகபட்சம் 11,000 12,000 அப்படிங்கிற சரிவில் காணப்படுறதுக்கான வாய்ப்புகள் 98% இருக்க விலை. 24க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 9,066 அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு காணாதளவு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 72,528 ரூபாயாக காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேற்கொண்டு வந்து செமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எந்த அளவுக்கு சரின்னு பார்த்தீங்கன்னா இப்போ 72,000த்தில் காணப்படுறது நம்மளுக்கு 70,000த்துலேருந்து குறைந்தபட்சமாக 66,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 98% இருக்க விலை. 22க்கு தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 8,310 ரூபாயாக காணப்படும். தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 8 கிராமோட விலை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து 66,480 அப்படிங்கிற கடும் சரிவில் காணப்படுது. இதேவேளை 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களில் மட்டும் 25,000 அப்படிங்கிற மிகப்பெரிய விலை சரிவில் காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 கிராமோட விலை குறைந்தபட்சமாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 61,000த்துலேருந்து அதிகபட்சமாக 64,000 64,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒட்டுமொத்தமாக எப்படி பார்த்தாலும் சரி இந்த வாரத்தில் மிக கடுமையான சரிவில் காணப்பட்டது போலவே வரவிருக்கும் வாரத்திலையும் கடுமையாக சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. என்னதான் கடுமையாக சரிஞ்சாலும் இன்னும் தங்கத்தோட விலை 66,000த்துல மேலேயே இருக்கிறது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கசப்பான செய்தின்னு சொல்லலாம். இந்திய பங்குச்சந்தையும் அமெரிக்க பங்குச்சந்தையும் சரிவில் காணப்பட்டாலும் சில பங்குகள் வந்து சிறப்பாக செயல்படுது. அதில் ஒன்று தான் வந்து பார்த்தீங்கன்னா பேப் டெக்னாலஜி கிளீன் ரூம்ஸ் நிறுவனம் தனது போர்ட்போலியோவில் ஏசிஐ நிறுவனத்துடன் ஒருங்கிணைந்து ஒரு மூல பயோவா கூட்டணியாக உள்ளது. ஒரு பகுதி கடந்த ஆண்டில் கெல்வின்ஸ் 1/3 பங்குகளை வாங்கியது. தற்போது கெல்வின் நிறுவனத்தின் தனது பங்குகளை 51% உயர்த்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்க உண்மை. இந்த பங்கு.